ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சுண்டல் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த செய்கிறதுக்கு நம்ம கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருவுண தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சுண்டலை வந்து நான் ஒரு கால் கிலோ சுண்டலை எட்டு மணி நேரம் ஊற வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம குழம்பு கரண்டியில் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு சுண்டல் சேர்த்துட்டு இதில் கலந்துட்டு நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போது கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வதங்கி வந்துகிட்ருக்கு. இந்த டைமில் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது குழம்பு மிளகாத்தூள், இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும், அந்த அளவுக்கு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. நான் ஒரு நாலு கத்திரிக்காயை இந்த மாதிரி நீல வாக்கில் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கணும் இந்த எண்ணெயிலேயே, அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணும். இப்போ இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம சுண்டல் வேக வைக்கும் போது வேறு உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம், அதனால் உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நான் வேக வச்ச சுண்டலை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ குழம்ப நல்லா இந்த அளவுக்கு நம்ம கலந்துட்டு இதில் வந்து நான் ஒரு முருங்கைக்காவை வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த டைமில் நம்ம தண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம மூடி போட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். நம்ம முருங்கைக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். கத்திரிக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்திருக்கணும். இப்போ முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருந்தோம்ல, வெங்காயம், தேங்காய், அந்த சுண்டல் எல்லாமே, அதை அரைச்ச மசாலாவையும் இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த குழம்பு வந்து சாதம், இட்லி, தோசைக்கு, ஆப்பம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்யும் போதே நல்லா கமகமன்னு இருக்கும். இப்போ சின்ன நெல்லிக்காய் அளவு இந்த அளவுக்கு புளி எடுத்து நம்ம ஊற வச்சு தண்ணியிலேருந்து கரைச்சிக்கலாம். இப்போ கரைச்சதை நம்ம குழம்பு வந்து லைட்டாக கொதி வரும்போது சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம மூடி போட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம குழம்பு நல்லா ரெடி ஆகிடும். இப்போ கொதி கொதி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சுண்டல் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும்.